Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, எதிர்ச்சொற்கள் இருக்குது பார்த்தீங்களா, எதிர்ச்சொல் தான் நம்ம பார்க்க போகிறோம். எதிர்பொருள் கொண்ட சொற்கள், ஓகேங்களா. இனி வரும் காலங்களில் tnpsc வந்து மேக்ஸிமம் out source தான் போவாங்கன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. நாம் வந்து எந்தெந்த புக்கில் எந்தெந்த out source புக்கில், ஓகேங்களா, 2025 ஆகட்டும் 26 ஆகட்டும், எந்த புக்கு நம்ம கையில் கிடச்சாலும் சரி, இந்த வருஷத்துக்குள்ளே எந்த புக்கு நம்ம தமிழ் புக்குலேருந்து எந்தெந்த புக்கு தமிழ் இலக்கணத்துக்கு தகுந்த மாதிரி என்னென்ன புக்கு இருக்கோ அதிலிருந்து எதிர்ச்சொல் ஆகட்டும், நமக்கு மயங்கொலிச்சொல் அகராதி வேறு என்னென்ன இருக்கோ அத்தனையும் நம்ம out source போட்டுடலாம், ஓகேங்களா. இப்போ இந்த எதிர்ச்சொல் வந்து மிக முக்கியமானது. இதிலிருந்து கொஸ்டின்ஸ் வரலாம், வராமலும் போகலாம். ஆனால் பார்த்து வச்சுக்கிறது நம்ம கடமை. ஏன்னா ஒருவேளை இதிலிருந்து நம்ம கேட்டால் என்ன பண்ணுறது, அதை நாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒருவேளை இதிலிருந்து கேட்கலாம், கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை பார்த்து வச்சுக்கோங்க, சரிங்களா. இந்த வீடியோவில் நம்ம எதிர்ச்சொல் வந்து 116 இருக்குது, ஓகேங்களா. இந்த 116 எதிர்ச்சொற்களை தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு புக்கில் இருக்கிறது, ஓகேங்களா. இன்னும் நிறைய புக்கில் நிறைய இருக்குது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துடலாம். அதிகமாக பார்த்தோம்னா நமக்கு போர் அடிச்சிடும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு போயிடலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா 2026 உங்களுக்கு ரிவிஷனுக்கு அப்புறம் இந்த மாதிரி வீடியோஸ் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா. பிடிச்சவங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, ஓகேவா. சரி, நம்ம டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். சரி, ஓகே. ஃபஸ்ட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அகம். அகம்னா என்னது? புறம். அகம்னா என்னது? புறம். இது வந்து எதிர்ச்சொற்களை தான் பார்த்துட்ருக்கோம், யாரும் குழம்பிக்க வேணாம். சரி, அடுத்து அடி. அடினா என்னது? முடி. அடி முடி. அடித்தல் அப்படின்னு என்னது? அணைத்தல். அடித்தாங்கன்னா அணைப்பாங்க. அடித்தல் அணைத்தல். அணு. அணுன்னு என்ன? மலை. அணுன்னா என்னது? மலை. அடுத்து அண்மை. அண்மைன்னு என்னது? சேய்மை. அண்மை சேய்மை. அறம். அறம்னா என்னது? மரம். அறம்னா என்னது? மரம். அடுத்து அறிவு. அறிவுங்கிறது அறியாமை. அறிவு அறியாமை. அன்பு வன்பு. அன்பு வன்பு. ஆக்கம் கேடு. ஆக்கம் கேடு. ஆக்கல் அழித்தல். ஆக்கல் அழித்தல். ஆதி அந்தம். ஆதி அந்தம். ஆத்திகன் நாத்திகன். ஆத்திகன் நாத்திகன். ஆண்டான் அடியான். ஆண்டான் அடியான். அடுத்து ஆழம் அமிர்தம். ஆழம் அமிர்தம். இகம் பரம். இகம் பரம், ஓகேங்களா. இகம் பரம். சரி, அடுத்து இகழ்ச்சி புகழ்ச்சி. இகழ்ச்சி புகழ்ச்சி. இசை வசை. இசை வசை. இடுதல் ஏற்றல். இடுதல் ஏற்றல். இணக்கம் பிணக்கம்.
இணக்கம் பிணக்கம், இன்மை மறுமை, இன்மை மறுமை, இயற்கை செயற்கை, இயற்கை செயற்கை, இருள் ஒளி, இருள் ஒளி, இலாபம் நட்டம், இலாபம் நட்டம், இல்லறம் துறவறம், இல்லறம் துறவறம், இளமை முதுமை, இளமை முதுமை, இன்சொல் வன்சொல், இன்சொல் வன்சொல், இன்பம் துன்பம், இன்பம் துன்பம், ஈதல் ஏற்றல், ஈதல் ஏற்றல், ஈரம் உலர்வு வறட்சி. இந்த வறட்சி இது வரும், உலர்வு வறட்சி. ஈரம்னா என்னது? உலர்வு வறட்சி. உபகாரம் அப்படின்றது அபகாரம், உபகாரம் அபகாரம், உபசாரம் அபசாரம், உபசாரம் அபசாரம், உயர்ச்சி தாழ்வு, உயர்ச்சி தாழ்வு. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம இது வரைக்கும் 32 பார்த்தாச்சு. சரி, அடுத்து பாருங்க. அடுத்து உருவம் அருவம், உருவம் அருவம், உறக்கம் விழிப்பு, உறக்கம் விழிப்பு, உறவு பகை, உறவு பகை, ஊடல் கூடல், ஊடல் கூடல், எரிதல் அவிதல், எரிதல் அவிதல், எளிது அரிது, எளிது அரிது, ஏழை செல்வன், ஏழை செல்வன், ஏற்றம் இரக்கம், ஏற்றம் இரக்கம், ஐயம் துணிபு, ஐயம் துணிபு, ஐயம் தெளிவு கூட வச்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து ஒருமை பன்மை, ஒருமை பன்மை, ஒற்றுமை வேற்றுமை, ஒற்றுமை வேற்றுமை, கலக்கம் தெளிவு, கலக்கம் தெளிவு. அடுத்து கற்றார் கல்லார், கற்றார் கல்லார், கனவு நனவு, கனவு நனவு, காய் கனி, காய் கனி, காய்தல் உவதல், காய்தல் உவதல். அடுத்து காலை மாலை, காலை மாலை, கீழ் மேல், கீழ் மேல், குணம் குற்றம், குணம் குற்றம், குறை நிறை, குறை நிறை, குனி நிமிர், குனி நிமிர், குன்று குழி, குன்று குழி, கூடுதல் பிரிதல், கூடுதல் பிரிதல். கொடுத்தல் வாங்குதல், கொடுத்தல் வாங்குதல். சன்மார்க்கம் துன்மார்க்கம், சன்மார்க்கம் துன்மார்க்கம். சீதளம் உஷ்ணம், சீதளம் உஷ்ணம். சீதேவி மூதேவி, சீதேவி மூதேவி. சுகம் துக்கம், சுகம் துக்கம். சுருக்கம் அப்படின்னானது பெருக்கம் விரிவு. சுருக்கம் அப்படின்னானது பெருக்கம் விரிவு. அடுத்து சுவர்க்கம் நகரம். ஓகேங்களா? சுவர்க்கம் நகரம். அடுத்து செல்வம் வறுமை, செல்வம் வறுமை. ஞாபகம் மறதி, ஞாபகம் மறதி. தமர் பிறர், தமர் பிறர். அடுத்து தவப்பொழுது அவப்பொழுது, தவப்பொழுது அவப்பொழுது அவப்பொழுது. தருகண்மை செந்தன்மை, தருகண்மை செந்தன்மை. இது ரொம்ப புதுசாக இருக்குது, நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து தாமதம் விரைவு, தாமதம் விரைவு, தாமதம் விரைவு. அடுத்து 69வது திண்மை நொய்மை, திண்மை நொய்மை. பாருங்க, அடுத்த நாளாக தெளிவாக பார்த்துக்கோங்க, இது குழப்பம். திரவ பதத்தார்த்தம் அப்படின்னா திடபதார்த்தம், திரவ பதத்தார்த்தம் அப்படின்னா திடபதார்த்தம். அடுத்து திறத்தல் அடைதல் மூடுதல், திறத்தல் அடைதல் மூடுதல். துரும்பு தூண், துரும்பு தூண். இரும்பு தான், இரும்பு தூணு தான் நமக்கு என்ன பிடிக்கும், துரு பிடிக்கும், ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து துலாம் அப்படின்னா சூக்குமம், துலாம்னா சூக்குமம். ஓகேவா? தூரம் சமீபம், தூரம் சமீபம். சமீபம்னது இப்போ தான் வந்தேன் அப்படிங்கிறது. அடுத்து தெளிவு அப்படின்னா மயக்கம் கலக்கம், தெளிவு அப்படின்னது மயக்கம் கலக்கம். தேவர் நரகர், தேவர் நரகர். தொகை விரி, தொகை விரி. தொடக்கம் முடிவு, தொடக்கம் முடிவு. தோன்றல்னா என்னது? கெடுதல் மறைதல். தோன்றல்னா என்னது? கெடுதல் மறைதல். நட்டார் பகைவர், நட்டார் பகைவர். நலிவார் மெலிவார், நலிவார் மெலிவார். நன்று தீது, நன்று தீது. நாடு காடு, நாடு காடு. நுண்மை பருமை, நுண்மை பருமை. பண்டிதர் பாமரர், பண்டிதர் பாமரர். பருத்தல் சிறுத்தல், பருத்தல் சிறுத்தல். பழி புகழ், பழி புகழ். பாலர் விருத்தர், பாலர் விருத்தர். புண்ணியம் பாவம், புண்ணியம் பாவம்.
அடுத்து புதிய பழைய, புதிய பழைய, புதுமை பழமை, புதுமை பழமை, பூரித்தல் சுருங்குதல், பூரித்தல் சுருங்குதல், பூரியார் சீரியார், பூரியார் சீரியார், போற்றுதல் தூற்றுதல், போற்றுதல் தூற்றுதல், மருள் தெருள், மருள் தெருள். ஓகேங்களா? அடுத்து மலர்தல் வாடுதல் குவிதல். மலர்தல்னா என்னது? வாடுதல் குவிதல். மணப்பறை பிணப்பறை, மணப்பறை பிணப்பறை. முதல் முடிவு, முதல் முடிவு. முன் பின், முன் பின். மூடன் விவேகி, மூடன் விவேகி, மூடன் விவேகி. அடுத்து மூப்பு இளமை, மூப்பு இளமை. அடுத்து மெய் பொய், மெய் பொய். மேடு பள்ளம், மேடு பள்ளம். வரவு செலவு, வரவு செலவு. அடுத்து 105 இதோட கடைசி. அடுத்து வலியார் மெலியார், வலியார் மெலியார். வளர்தல் தேய்தல், வளர்தல் தேய்தல். வள்ளல் உலோபி, வள்ளல் உலோபி. பாருங்க, வள்ளல் நன்மை அப்படின்னா இரவரன்மை, வள்ளல் நன்மை இரவரன்மை. வாட்டம் மலர்ச்சி, வாட்டம் மலர்ச்சி. வாழ்வு தாழ்வு, வாழ்வு தாழ்வு. விதி மதி, விதி மதி. விருப்பு வெறுப்பு, விருப்பு வெறுப்பு. விரைந்த நடை தளிந்த நடை, விரைந்த நடை தளிந்த நடை. வீரன் பேடி கோழைன்னு கூட சொல்லலாம். வீரனுக்கு எது சொல்ல என்னது? பேடி கோழை. அடுத்து வெற்றி தோல்வி, வெற்றி தோல்வி. வெந்நீர் தண்ணீர், வெற்றி தோல்வி, வெந்நீர் தண்ணீர். ஓகேங்களா? இது வந்து ஒரு புக்கில் இருக்கிறது. இது வந்து மொத்தம் 116 அந்த புக்கில் இருக்க எடுத்தாச்சு. இன்னும் வேறு என்னென்ன புக்கில் இருக்கோ அத்தனை நம்ம வந்து out source கவர் பண்ணிடலாம். ஒருவேளை நம்ம இந்த மாதிரி புக்ஸும் கிடைக்காதவங்க நம்ம சேனல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? சரி, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ஒரு கொஷின். ஓகேங்களா? அதுக்கு என்ன, தமர்னா என்னது? ஓகேங்களா? உருவம்னா என்ன? அடுத்து இளமைனா என்னது? ஓகேங்களா? அடுத்து தாமதம். இந்த மூணுக்கும் ஆன்சர் தெரிஞ்சவங்க நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போகலாம். ஓகேங்களா? இதே மாதிரி வீடியோஸ் வேணும்னா சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.